நம்ம தஞ்சாவூர்ல சுபமுகூர்த்த ஆஃபர் ஒரு கடையில தரமான ஆஃபர் ஒன்று போட்டிருக்காங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம தஞ்சாவூர் ஆத்துப்பாலத்தில் லொக்கேட் இருக்க மல்லிகா ஃபர்னிச்சர்ல தான் சுபமுகூர்த்த ஆஃபர். உங்கள்ட்ட நீங்க ரெண்டு குக்கர் வாங்கி ஒரு டவா வாங்கினீங்கன்னா வெறும் 2025 ரூபா தான். ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ், ஒரு டவா ரெண்டுமே சேர்த்து பாத்தீங்கன்னா 1990 ரூபா தான். இவங்கள்ட்ட நீங்க ஃபேன் வாங்கி ரெண்டு வாட்டர் பாட்டில் வாங்கினீங்கன்னா 2090 ரூபா தான். மிக்சிலாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1690 ரூபாய்க்கு தராங்க. வாட்டர் ஹீட்டர்லாம் பாத்தீங்கன்னா உங்க 4790 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சீலிங் ஃபேன்லாம் பாத்தீங்கன்னா 1190 ரூபா தான். இவங்கள்ட்ட டிவிலாம் பாத்தீங்கன்னா 7790 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. இங்க டபுள் டோர் ஃப்ரிட்ஜ்லாம் பாத்தீங்கன்னா 21,590 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 12,390 ரூபாய் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சூப்பர் காம்போ உங்களுக்கு காட், அப்புறம் அது கூடவே மேட்ரஸ், அப்புறம் ஒரு வார்ட்ரோப், அப்புறம் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது நாலையும் சேர்த்து 28,490 ரூபாய்க்கு ஒரு தரமான காம்போவா தராங்க. இவங்கள்ட்ட வெசல்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. வாஷிங் மிஷின்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஆஃபர்ல தராங்க. இது கூடவே ஏசிக்கும் பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் ஆஃபர்லாம் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா மாடல் லேப்டாப்ஸ்ல இருந்து எல்லா மாடல் மொபைல் போன்ஸ் வரைக்கும் A to Z எல்லா ப்ராடக்ட்டுமே இங்க அவைலபிளா இருக்கு. எல்லா டாப் பிராண்டும் வச்சிருக்காங்க. எக்கச்சக்கமான ஆஃபர் வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம 15% கேஷ்பேக் டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. இவங்கள்ட்ட ஈஸி இஎம்ஐ ஆஃபரும் இருக்கு. சோ மறக்காம ஆஃபர் யூஸ் பண்ணி மல்லிகால வாங்கிக்கோங்க.